வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், இந்த மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது தீராத பிரச்சனையாக இருக்குது. எப்பயுமே எனக்கு கான்ஸ்டிபேஷனுங்க, எப்பயுமே நான் மோஷன் ஃப்ரீயாக போனதாக ஒரு சரித்திரமே கிடையாது, ஒரு வரலாறே கிடையாது இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க என்ன பண்ணால் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்றது இனி வரவே வராமல் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ நிறைய பேர் குழந்தைங்களை வச்சு இந்த மலச்சிக்கல் கஷ்டப்படுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்மாய்ட் ஃபியூட் வந்து பார்த்திங்கன்னா சைக்கோ அனாலிசிஸ் தியரி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் வந்து நிறைய இது சொல்லியிருப்பார். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஓரல் ஸ்டேஜ், நிறைய ஸ்டேஜஸ் ஓரல் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. அதில் வந்து பாருங்கள், குழந்தை இந்த சில குழந்தைங்க வாய் சூப்போம் பார்த்தீங்களா, அதாவது வாயில கை வச்சு சூப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குழந்தைங்க இதை வந்து ஓரல் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள கையை எடுத்து எடுத்து விடக்கூடாதான். அந்த மாதிரி சின்ன வயசுல கை இந்த விரல் சப்புற பழக்கம் இருக்க குழந்தைங்க பின்னாடி அப்பா அம்மா சொல் பேச்சு அப்படியே கேட்பாங்க அப்படிம்பாங்க. ஆக இந்த பதிவை பார்த்துட்டு யாராவது அப்படி குழந்தைங்க சப்புதுன்னு எடுத்து விடாதீங்க, சரிங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமையே போச்சு. ஆக அந்த மாதிரி ஓரல் ஸ்டேஜில் குழந்தைங்க இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனல் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. ஆனல் ஸ்டேஜ்னா நீங்களே நிறைய பேர் இதை வீட்டில் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு குழந்தையும் அந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசுலேருந்து 3 வயசுக்குள்ளே 5 வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மோஷன் போகவே போகாது. அதுக்கு அர்ஜென்ட்டாக வரும், ஆனால் மோஷனே போகாது. அப்படியே நம்ம லூஸ் மோஷன் ஏதாவது மாத்திரை கொடுத்தா கூட அப்பப்போ கொஞ்சம் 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 கழியுமே தவிர மோஷன் ஃப்ரீயாக போகாது. அது காரணம் என்னென்னா ஆனல் ஸ்டேஜ். ஆனல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது அது ஒரு சைக்கோ அனலிட்டிக் ஸ்டேஜ். அப்போ குழந்தைங்க வெளிக்கியை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி அதுங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வருமா, அதனால் அது ஆனல் ஸ்டேஜ்ன்றாங்க. அந்த மாதிரி ஆனல் ஸ்டேஜில் இருக்க குழந்தைங்களை அப்படியே விட்டுட்டா பின்னாடி ரொம்ப அடமெண்ட்டாக ஆவாங்க, ரொம்ப அடமெண்ட்டாக அடம் பிடிக்கிற குழந்தைங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபேலிக் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. ஃபேலிக் ஸ்டேஜ்னா இதுவும் நம்ம பார்த்துருப்போம். தோராயமாக ஒரு 11 வயசுலேருந்து ஒரு 13 வயசுக்குள்ளே, சில குழந்தைங்க 8 வயசுலேயே கூட ஆரம்பிக்கும். 8 வயசுலேருந்து 13 வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பிறப்புறுப்பை கையாளுவாங்க, பிறப்புறுப்புலேயே கை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்கள நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டா என்ன ஆகும்னா பின்னாடி நிறைய வந்து செக்ஷுவல் தாட்ஸ் இருக்கும், நிறைய அந்த குழந்தைங்க மாஸ்ட்ருபேஷன் அப்படின்றது கைப்பழக்கம் அப்படின்றத ரெகுலராக செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த 3 ஸ்டேஜில் இந்த ஓரல் ஸ்டேஜ் குழந்தைங்கள மட்டும்தான் விடணும், பின்னாடி சொல் பேச்சு கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த ஆனல் ஸ்டேஜ் வெளிக்கிய ஹோல்ட் பண்ணி வைக்கிறவங்க, டாய்லெட்டை ஹோல்டு பண்ணி வைக்கிறது அப்படின்றது குழந்தைங்களுக்கே உண்டு. அப்போ நிறைய அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தை மோஷனே போக மாட்டேங்குது மேடம், மோஷனே போக மாட்டேங்குது மேடம் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம ஒரு கோதுமையினோட ஒரு விளம்பரத்தில் கூட பார்ப்போம். அது வந்து எனக்கு தெரியல அது தமிழில் வருதா அப்படின்னு, ஸ்டார் ப்ளஸில் வரும். ஹோகியா கியா ஹோகியா கியா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு ஆட்டா ஒரு கோதுமை சாப்பிட்ட பின்னாடி அந்த குழந்தை போயிடுச்சு, டாய்லெட் போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிற மாதிரி ஒரு ஆட் வரும். இது வந்து பாருங்க, எல்லா குழந்தைங்களோட அம்மாவும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரி, இது குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, ஓகே. பெரியவங்களுக்கும் கான்ஸ்டிபேஷன் இருக்குது இல்லைங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 100ல ஏறக்குறைய 40 பேர் எனக்கு மலச்சிக்கலுங்க, டெய்லி மோஷன் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான். ஆக இப்போ யாருக்கு மலச்சிக்கலாக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பிரதான விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னா, தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும், சரிங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நார் சத்து நிறைய சாப்பிடணும். நார் சத்து இப்போ காய்கறியாக இருந்தால் ஒருத்தவங்களுக்கு குறைஞ்சது 200 கிராம் காய் சாப்பிடணும், சரிங்களா? இப்போ கீரையாக இருந்தால் குறைஞ்சது ஒருத்தவங்க அரைக்கட்டு கீரை சாப்பிடணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சாப்பிடணும். ஆனால் தண்ணி 3 லிட்டர் குடிக்கணும். இது தவிர நீங்கள் என்ன ஃப்ரூட் சாப்பிட்றீங்களோ, என்ன வெஜிடபிள் சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. குறைஞ்சது 200 கிராம் காய். அதிகபட்சம் நீங்கள் 1.5 கிலோ காய் கூட சாப்பிடலாம், 1 கிலோ காய் கூட சாப்பிடலாம். காய்கறிக்கு பிரச்சனை இல்லை. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் தண்ணி, அதிகபட்சம் 4 லிட்டர் தண்ணி கூட குடிக்கலாம். குறைஞ்சது ஃப்ரூட்ஸு அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் 2 வாழைப்பழம் சாப்பிடணும், வாழைப்பழமாவது சாப்பிடணும். அதிகபட்சம் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க 1/4 கிலோ வரைக்கும் சாப்பிடலாம், புரியுதுங்க? அதுக்கும் மேலே சாப்பிட்டா என்ன ஆகும்? அதுக்கும் மேலே சாப்பிட்டா அந்த லிவருக்கு லோட் ஆகும், புரியுதுங்களா? சரி, அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, டெய்லி மத்தியானம் ஒரு பொரியல், ஒரு அரைக்கட்டு கீரை, ஒரு சாதா காய் பொரியல், ஒரு கீரை பொரியல் அப்படி வச்சுக்கோங்க. இது பெஸ்ட், ஓகேங்களா? அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன மாதிரி தண்ணி 3 லிட்டர் குடிங்க. ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சோடனே நேராக போயிட்டு சோஃபாவில் உட்காந்துட்டுறது, அரை மணி நேரம் 1 மணி நேரம் சோஃபாவில் உட்காந்துட்டு அப்புறமா மோஷன் போயிட்டு நம்ம குளிக்கணுமே அப்படின்னு போய் மோஷன் போகிறது, அது செய்யக்கூடாது. காலையில் எந்திரிச்சோடனே வாக்கிங் போங்க, மோஷன் போங்க. மோஷன் போன பின்னாடி தான் சோஃபாவில் உட்காரணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சோடனே என்ன பண்ணுங்க, நம்ம வந்து மோஷன் போகிறதுக்கு நடக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு கத கதன் தண்ணி, ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி, இல்லை கத கதன் தண்ணி ஒரு சொம்புல ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங் போங்க. டாய்லெட் வந்த உடனே டாய்லெட் போயிட்ட பின்னாடி போய் உட்காருங்க. இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இப்போ நாங்கள் இது எல்லாமே பண்ணிடுறோங்க, மோஷன் போக மாட்டேங்குது அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த அவரி பொடி, உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கே அவரி பொடி இருக்குது. அந்த மாதிரி அவரி பொடி எடுக்கலாம். ஆனால் அவரி பொடி சாப்பிடும்போது பயங்கர லூஸ் மோஷன் ஆகும். அப்போ பெஸ்ட்டு என்ன அப்படின்னா நைட் நம்ம சாப்பிட்றது. நைட் என்ன சாப்பிடலாம்? கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடி என்ன பண்ணுங்க, இந்த திரிஃப்லாவானாலும் எடுத்துக்கலாம், இல்லை கடுக்காயினாலும் எடுத்துக்கலாம். கடுக்காய் பெஸ்ட்டு. கடுக்காய் பொடி பாருங்கள், சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் பொடி, ஒரு சின்ன கிளாஸ் கத கத கதன்னு தண்ணி எடுத்து அதில் போட்டு நல்லா கலந்து குடிச்சிடுங்க. ஆனால் காய் சாப்பிட்ணும், கீரை சாப்பிட்ணும், தண்ணி 3 லிட்டர் குடிக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே உட்காந்துடக்கூடாது சோஃபாவில். ஒரு சுடு தண்ணி குடிச்சிட்டு, இல்லை சுடு தண்ணி குடிக்கல அப்படின்னாலும் பச்சை தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போகலாம்.
எதுவுமே குடிக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. காலையில் எந்திரிச்சு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் நல்லா வாக்கிங் போயிட்டு டாய்லெட் போயிட்ட உடனே உட்காரணும். உட்காரும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மலச்சிக்கல் அப்படின்றது இருக்காது. அதுக்கும் மேலே நம்ம ஒரு நாளைக்கு காலையில் ஒரு வாழைப்பழம், சாயங்காலம் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அந்த வாழைப்பழத்துலேயும் நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு, என்ன வாழைப்பழம் எடுக்கலாமா? என்ன வாழைப்பழம்னாலும் எடுக்கலாம். பச்சை வாழைப்பழம் எடுக்கலாம், மஞ்சள் வாழைப்பழம் எடுக்கலாம், ரஸ்தாலி எடுக்கலாம், ஏலக்கி எடுக்கலாம், செவ்வாழை எடுக்கலாம், நேந்திர வாழை எடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நேந்திர வாழை கொடுக்கறதுனா மட்டும் என்ன பண்ணுங்க, நேந்திர வாழையை லைட்டாக இட்லி குண்டானில் வச்சு கொஞ்சம் வேக வச்சு கொடுங்க. ஸ்டொமக் வந்து அப்செட் ஆகாது. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு மலச்சிக்கல் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த நேந்திர வாழை வந்து ஒரு அரை இவ்வளோ பெரிய நேந்திரம் பழம் இருக்குன்னா ஒரு அரை வாழைப்பழம் நல்லா கட் பண்ணி கொஞ்சம் வேக வச்சு அதில் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் போட்டு ஒரு சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது மோஷன் ஃப்ரீயாக போயிடும். அப்படி இல்லை சின்ன பசங்களுக்கு மலச்சிக்கல் அப்படின்னு சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்து அதில் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன், ரொம்ப பெரிய டீஸ்பூனில் சின்னூண்டு டீஸ்பூனில் அரை டீஸ்பூன், அது வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு 2 ml இல்லை 3 ml விளக்கெண்ணெய் அவ்வளோதான். அதை போட்டு கலந்து அந்த சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் சக்கரை போட்டு பிசைஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கொஞ்சம் நெய்யும் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு மோஷன் ஃப்ரீயாக போயிடுவாங்க. இதுவும் பண்ணலாம். இதை எல்லாத்த விட பெஸ்ட்டு என்ன அப்படின்னா கீரை பொரியல் கொடுத்துடுறது. கீரை எங்கெங்க குழந்தை சாப்பிடுது அப்படின்னா கீரை தோசை. சின்ன பிள்ளைங்க இவ்வளோ பெரிய பிள்ளைங்க கீரை சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா கீரை தோசை, கீரை அடை, இந்த மாதிரி நீங்கள் காலையிலே கொடுத்தீங்க அப்படின்னா மோஷன் ஃப்ரீயாக போயிடும். ராத்திரி கீரை அப்படின்றது கொடுக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா ராத்திரி கீரை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பொதுவாக கீரை சாப்பிட்டு 4லேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளே மோஷன் போகணும் அப்படின்ற எண்ணம் வரும். மோஷன் நம்ம ஃப்ரீயாக போகிறதுக்கு பார்ப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நைட்டு கொடுக்காம காலையில் கொடுக்குறீங்க இல்லை மத்தியானம் கொடுக்குறீங்க அப்படின்னா சாயங்காலம் போயிடுவாங்க. காலையில் கொடுக்குறீங்கன்னா மத்தியானம் போயிடுவாங்க. இப்போ மத்தியானம் கொடுக்குறீங்க அப்படின்னா சாயங்காலமே போயிடுவாங்க. அந்த மாதிரி கொடுங்க. நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னா இல்லை ஒரு நார் சத்து அளவாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கும்போது தினம்தோறும் காலையில் ஃப்ரீயாக மோஷன் போயிடுவாங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இப்போ பிள்ளைங்களுக்கு நிறைய நான்வெஜ், இப்போ வாரத்தில் எல்லாரும் ஒரு நாள் 2 நாள் நான்வெஜ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான்வெஜ் கொடுக்கும்போது கண்டிப்பாக மலம் கட்டுதுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்வெஜ் கொடுக்குற அன்னைக்கு இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா நிறைய வெங்காயம் கட் பண்ணி வெங்காய பச்சடி ஒன்று செஞ்சிடுங்க. அந்த பிரியாணிக்கு நல்ல இவ்வளோ வெங்காயம், அது அந்த வெறும் வெங்காய பச்சடி செய்யறதை விட வெங்காயத்தில் வந்து வெள்ளரிக்காய், கேரட் எல்லாம் போட்டு பச்சடி செய்வாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய வச்சு சாப்பிட சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து மோஷன் ஃப்ரீயாக போயிடுவாங்க. அன்றைக்கி பிரியாணி சாப்பிடும்போது கீரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லையே, சாப்பிடலாம். அதுக்கும் மேலே வாழைப்பழம், அன்னைக்கு காலையில் ஒரு வாழைப்பழம், சாயங்காலம் ஒரு வாழைப்பழம், நைட்டு ஒரு வாழைப்பழம் கொடுங்க. மறுநாள் ஃப்ரீயாக போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஆக இத்தனை விஷயம் இருக்குது நம்மளுக்கு இந்த மலச்சிக்கல் அப்படின்றது வரவே வராமல் தடுக்கிறதுக்கு. இதுக்கு பெருசாக மருந்து மாத்திரை தேவையில்லை. எப்போ உங்களால் இதெல்லாம் முடியலையோ அப்போ தான் நம்ம மருந்து மாத்திரை அப்படி ஒரு மருத்துவரோட தயவும் ஒரு மருந்து மாத்திரையினோட தேவையும் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.